ஏங்க இது ஜாகிரமாப்பாளையங்க, சேலம் ஜங்ஷன் கிட்ட இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. பட்ட பகலில் இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்திருக்குது. நல்ல வேளை சிசிடிவி கேமரா இருந்ததுனால இது இந்த ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய இடத்துல இந்த மாதிரி கேமரா இல்லை. அப்புறம் அந்த மாதிரி தப்புலாம் வந்து நடக்கிறப்ப வட மாநிலத்தினர்களுக்கு இந்த ஊரில் வந்து நிறையா பேரை வந்து வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. யார் இப்போ வாடகை கிடைச்சா போதும்னு வாடகைக்கு விட்டுறாங்க. அப்படி இருக்கிறப்ப யார் என்னன்னே தெரில அவங்கெல்லாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆதார் கார்டு இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வாடகைக்கு விடணும். இல்லையா இந்த ஃபேமிலிக்கு விடலாம். இந்த பசங்களை யாரையும் விடுறதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி போலீஸ் ரோந்து அடிக்கடி நடக்கும். மதியம் 3:30 மணிக்கு இந்த கொலை நடந்திருக்குதுன்னா அவங்க வந்து 40 வருஷமாக இங்கே இருக்கிறாங்க. எந்த ஒரு இந்த மாதிரி எதுக்குமே போகாத ஒரு இவங்க அவங்கள வந்து ஒரு ஃபேமிலியவே அழிச்சிட்டாங்க வெறும் ஒரு நகைக்காக. இது மாதிரி நடந்துக்காத மாதிரி காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கணும். ரோந்துக்கு அடிக்கடி விடணும். இந்த ஊருக்குள்ளேயே நிறைய இடத்துல கேமரா ஃபிட் பண்ணணும். நிறையா தப்புங்க இந்த மாதிரி நடக்குது இந்த ஊருக்குள்ளே. அதை வந்து போலீஸ் தான் வந்து இந்த வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
உங்கள் பேருங்க சார்?
மணிகண்டன் இந்துராஜ்.
7:30 மணிக்கு வந்துட்டு அப்புறம் அந்த ஆள் உள்ளே தான் இருந்தாங்க, பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
இங்கே எத்தனை வருஷமாக இருக்காம்மா அந்த ஆள்?
இப்போ ஒரு 9-10 மாதம் தான் ஆகுது.
சரி,
9 மாசம் தான் ஆகுது குடி
ஆ,
யார் யார் இருந்தாங்க வீட்டில்?
வந்து.
அவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்காரி, அவங்க பொண்டாட்டி, பிள்ளைங்க, அவங்க மட்டும்தான் இருந்தாங்க.
என்ன வேலைக்கு போயிட்டு வந்தோம்?
அந்த ஆள் கொத்து வேலைக்கு தான் போகிறான், ஆம்பளை ஆள் வேலைக்கு தான் போகுது போல்.
ஆ சரி. நேற்று எத்தனை மணிக்கு பார்த்தீங்க அந்த ஆளை?
நைட்டு போலீஸ் கூப்பிட்டு போகல தான் பார்த்தோம்.
ஆ
7 மணிக்கு வந்துச்சு கண்ணு.
ஆ, போலீஸ் கூப்பிட்டு போகல தான் பார்த்தோம்.
ஆ ஆ என்னென்ன எடுத்துகிட்டு போனாங்க வீட்டிலேருந்து?
2-3 பைய எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் அது என்னன்னு திறந்து காட்டல.
ஆ ஆ. அவன் கேட்டதுக்கு என்ன சொன்னான்? எதுவும் அவன் பொண்டாட்டி என்ன?
அவங்க தான் அவங்க உள்ளே தான் பேசுனாங்களே ஒழிஞ்சு வெளியே வந்து பேசலை.
ஆ ஆ.
உள்ளே பேசுனாங்க, ஆனால் என்ன பேசுனாங்கங்கிறது தெரில.
இந்த வீடு எவ்வளோக்கு வாடகை விட்டுருக்குறீங்க?
ஆனால் 2500
2500 ரூபாய்க்கு கண்ணு.
அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவானா இல்லை?
லேட்டாக தான் கொடுக்குங்க.
ஆ, அது மிரட்டி மிரட்டி.
ம், லேட்டாக லேட்டாக தான் கொடுப்பாங்க.
அதான் 3 மாசம் வாடகை தரல,
ஆ ஆ
லேட்டாக லேட்டாக தான் கொடுப்பாங்க, சரியாக கொடுக்காதுங்க.
2 மாசம் வாடகை தரல.
ஆ.
அதுதான் பண்ணுங்க.
அப்புறம் எதுக்கு வாடகை விட்டுருக்கீங்க? ஆதார் கார்டு இதெல்லாம் வாங்குனீங்களா? எதுவும் வாங்குனீங்களா?
எதுவும் வாங்க சரி 2500 ரூபாய்க்கு தானே விட்றோம், இதுக்கு போய் என்னத்துக்கு வாங்கணுன்ட்டு விடலை.
ஒன்றும் வாங்காமல். ஆ ஆ.
அதான் போலீஸ் அவங்க பிடிச்சிட்டு எல்லாம் எல்லாம் விலங்கு போட்டு பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
போலீஸ் என்ன சொன்னாங்க? சரி, இனிமேல் எது மாதிரி ஆளுங்களுக்கு வாடகை விடுவீங்க?
இன்னுமேலே இவங்க யாருமே இங்கே இருக்கக்கூடாதுன்ட்டாங்க.
ஆ ஆ.
எல்லாத்தையுமே காலி பண்ண சொல்லிட்டாங்க.
இங்கே எவ்வளோ பேர் இருப்பாங்க? பீகார் எல்லாமே?
இல்ல இல்ல இல்ல,
இங்கெல்லாம் நிறையா பேர், இங்கெல்லாம் அந்த சைடு ரோட் சைடில் நிறையா இருக்காங்க.
போலீஸ் என்ன சொல்லிட்டாங்க? காலி பண்ண சொல்லிட்டாங்களா?
எல்லாத்தையும் காலி பண்ண சொல்லிட்டாங்க.
சேட்டானுங்களை எல்லாத்தையுமே காலி பண்ண சொல்லிக்கிறாங்க.
காலி பண்ண சொல்லிட்டாங்க.
ஆ.
எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
அது இன்னைக்கு சாயங்காலம் ஊர் கவுண்டருங்கெல்லாம் மீட்டிங் பேசுறாங்க.
உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் சங்கீதா.